ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா TNPSC உடைய அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஏதாவது புது நோட்டிஃபிகேஷன் இப்போ ஏதாவது அப்டேட்டடாக வந்திருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி அஃபிஷியலாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வழக்கம் போல் TNPSC அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு TNPSC அப்படின்றது ஷோ ஆகும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி TNPSC உடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். இதில் உங்களுக்கான டேஷ்போர்டு வந்துடும். இதில் வழக்கம் போல் நீங்கள் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இயர் வைஸ் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ வரைக்கும் புதுசாக நோட்டிஃபிகேஷன் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இது இல்லை. ஏன்னா நமக்கு லாஸ்ட்டாக கேட்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 20 தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலே எதுவும் வரல, இது வரைக்கும் எதுவும் வரல. சப்போஸ் வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டேட் கொடுத்துட்டு மேலே புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். சரிங்களா? ஓகே, சரி, இந்த நோட்டிஃபிகேஷன் பேனல் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நம்ம எப்படி செக் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த பேனல் என்னெல்லாம் இருக்குன்றதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல் நம்பர் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷன் நம்பர் வித்து வந்து இயரோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா name of the post services கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போலேருந்து ஆரம்பிக்குது, எப்போ வரைக்கும் அது ஆன்லைனில் அப்ளிகேஷன் இருக்குன்றதை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பேனல் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாகவே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷத்துலையும் எந்தெந்த மாதிரியான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து வருஷம் இல்லையா, 2024 பாருங்கள் எத்தனை எக்ஸாம்ஸ் கேட்டிருக்காங்கன்னு இந்த வருஷத்தை பார்த்துட்டே வாங்க. ஸோ லாஸ்ட் நமக்கு எப்போ கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜூன் 20 வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் குரூப் 2A சர்வீஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருந்தது. சரிங்களா? அதுக்கான அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 19th ஜூலையோட முடிஞ்சிருக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 14 தனி எக்ஸாம். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே 2024 கம்பைன் செல்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் டெக்னிக்கல் ஓரியன்டாக ஒரு எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட்லேருந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது அதே 2024 பொறுத்த வரைக்கும் குரூப் 1B and group 1C services பொறுத்த வரைக்கும் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த வருஷத்தில் கேட்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் உடனே தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நிறைய எக்ஸாம் போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப் டு உங்களுக்கு 2009, 10 இந்த மாதிரி நிறைய எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு ஷோ ஆகுது இல்லைங்களா? பாருங்கள், இந்த ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஷோ ஆகுதுங்களா? இதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலே அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே பியூர் ஒரிஜினல் பிடிஎஃபாகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குரூப் 2 குரூப் 2A உடைய இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுறேன். நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் நான் டவுன்லோட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதனால் ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ணுறேன்.
ஓப்பன் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நமக்கு கேட்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன் குரூப் 2 குரூப் டியை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் டேட் என்ன, இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் அந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அந்த டேட் உட்பட எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு நிறைய பேஜஸ் வரும். இதில் இந்த பிடிஎஃப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ், எவ்வளோ நம்பர் ஆஃப் போஸ்ட், வேகன்சிஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, நீங்கள் இதை மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாமுக்குமே நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். சரிங்களா? ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் புதுசாக வந்திருக்கா அப்படின்றது உங்களால் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்க முடியும். இது வரைக்கும் எதுவும் நோட்டிஃபிகேஷன் புதுசாக எதுவும் வரல. இதுக்கு மேலே வந்தது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணி வச்சுக்கலாம், அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி பாருங்கள், லாஸ்ட் டைம் குரூப் 4 கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த எக்ஸாமுடைய ஒரு பிடிஎஃப் நான் டவுன்லோட் பண்ணிடலாம். சரிங்களா? இங்கே இருக்குது பாருங்கள், இதை நான் டவுன்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். அவ்வளோதாங்க விஷயம். சரிங்களா? ஓகே, இப்போ குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்து பியூராக பிடிஎஃப் வந்துருச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நீங்களாவே செல்ஃப் என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஈஸியாக பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சுக்கலாம். எக்ஸாம் பற்றின nook and corner every details வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. How to apply, how to registration your candidates profile, இந்த மாதிரி எல்லாமே அதிலே இருக்கும். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா லைஃப் லாங் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.